பிரபல ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சிவனின் உடன் பிறந்த சகோதரரும் மலையாள பட இயக்குனருமான sangeeth Sivan உடல்நல குறைவு காரணமா சிகிச்சை பெற்று வந்த சூழ்நிலையில இப்ப மாரடைப்பு காரணமா உயிரிழந்திருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. sangeeth Sivan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் பிரபல ஸ்டில் போட்டோகிராஃபரும் ஒளிப்பதிவாளருமான சிவனுக்கு மூத்த மகனா பிறந்தாரு. எம்ஜி கல்லூரி மற்றும் மார் இவானியோஸ் அப்படிங்கிற கல்லூரியில முதுகலை பட்டம் பெற்றதுக்கு அப்புறமா தன்னுடைய அப்பாவோட ஆவணப்படங்கள்ல வேலை செய்ய தொடங்கினாரு. இதுவே இவர் இயக்குனரா மாறுறதுக்கு காரணமா அமைஞ்சிச்சு. சங்கீத் சிவனுக்கு ஆரம்ப காலத்துல தலை சிறந்த விஷயங்களை ஆவணப்படமா மாற்றுறதுலதான் அதிக ஆர்வம் இருந்துச்சு. யூனிசெஃப் மற்றும் திரைப்பட பிரிவுக்காக பல ஆவணப்படங்களை இவர் இயக்கியிருக்காரு. அதுக்கப்புறமா பிரபல ஒளிப்பதிவாளரா இருக்கக்கூடிய இவருடைய சகோதரர் சந்தோஷ் சிவனின் தூண்டுதலின் பேர்ல திரைப்படங்களையும் எடுக்க இவர் முடிவு செஞ்சிருந்தாரு. அறுபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய இவரு உடல்நலக்குறைவு காரணமா மும்பையில இருக்கக்கூடிய கோகிலாபென் அப்படிங்கக்கூடிய மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. இவருக்கு அங்க தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கு. ஆனா திடீர்னு ஏற்பட்ட மாரடைப்பு காரணமா அவர் உயிரிழந்ததா தகவல்கள் வெளியா இருக்கு. இந்த தகவல்கள் ரசிகர்கள் மற்றும் திரையுலகத்தை சேர்ந்தவங்களை சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. அமலா பால் இப்ப நைன்த் மந்த் பிரெக்னன்சில இருந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அவங்க எடுக்கக்கூடிய போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே அப்பப்போ சோசியல் மீடியால பல பேருடைய கவனத்தை பெற்றுட்டு தான் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு டான்சிங் வீடியோவை பார்த்துட்டு பல பேரும் அமலா பால பார்த்து பார்த்து அப்படின்னு பயந்து பதறி போயிருக்காங்க. இப்போ நான் நைன்த் மந்த் பிரெக்னன்சில இருக்கேன், thank you for all your love and wishes அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. லைட்டா ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட்டும் போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் டான்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க, நைன்த் மந்த் பிரெக்னன்சி அப்படின்னு பதட்டத்தை தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா அமலா பால் டேக் கேர் பண்ணிப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்துல தாய் பாசத்தை விட சிறந்தது வேற எதுவுமே கிடையாது. என்ன கேஜிஎஃப் டைலாக்லாம் விடுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. aishwarya rajinikanth தன்னுடைய மகன்களோட கார்ல சுற்றுலா போறது அண்ட் புகைப்படங்களை அடிக்கடி வெளியிடுறதுன்னு தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல எப்பவுமே ஆக்டிவா இருந்துட்டு இருக்காங்க. வயல்வெளி, ஓம் சரவணபவ அப்படின்னு எழுதின பேப்பர், மல்லிகைப்பூ வச்ச தலை, ஜிம் உடையில ஒர்க் அவுட், சேப்பாக்கம் மைதானத்துல ஐபிஎல் மேட்ச் பாக்குறது, இப்படி பல போட்டோஸை வெளியிட்டிருக்காங்க. ஆனா இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு போட்டோ எது அப்படின்னு கேட்டீங்கன்னா aishwarya rajinikanth கால்ல போட்டிருக்கக்கூடிய ஒரு செருப்பு தான். அதுல ஏ எல் மற்றும் ஒய் அப்படின்னு சில எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. aishwarya rajinikanth லிங்கா மற்றும் யாத்ராவுடைய முதல் எழுத்துக்களை தன்னுடைய செப்பல்ல டிசைனா வச்சிருக்காங்க அப்படின்னு தன்னோட பசங்க மேல எவ்வளவு பாசம் அவங்களுக்கு. இதுவும் இப்போ பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இதோ இப்ப போட்டாங்கல்ல, இவங்களுக்கு பதில இவங்க அப்படின்னு இந்த சீரியல்லையும் ஒரு முக்கியமான நடிகை மாறி இருக்காங்க. இந்த சீரியல்ல காவியா கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்த ஜீவிதா இப்ப விலகி இருக்காங்களா? அவங்களுக்கு பதில வேற ஒரு நடிகை இன்னையில இருந்து நடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. indira சீரியல்ல நடிச்ச ஜீவிதா ஏற்கனவே சிங்கப்பெண்ணு சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அது போக தோழி அப்படிங்கிற புதிய சீரியல்லையும் அவங்க நாயகியா கமிட் ஆயிருக்காங்களா. ஒரு சில திரைப்படங்கள்லயும் இவங்க முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால indira சீரியலுக்கு இவங்களால கால் ஷீட் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்களா.